எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் கரூர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு இன்றைய பதிவை சமர்ப்பணம் செய்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அரசு வேலை என்பது எல்லோருடைய இல்லக்கனவும் உள்ள கனவும். வீட்டில் ஒருத்தராவது அரசு வேலையில் இருந்தால் 1ஆம் தேதி கேலண்டர் தேதியை கிழிப்பதற்கு முன்பாக நமது வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிற அந்த தொகை வாழ்க்கையில் தன்னம்பிக்கையும் வளத்தையும் பலத்தையும் தருகிறது. அரசு வேலை என்றாலே வரன்களுக்கு அதிக கிராக்கி தான். ரெண்டாவது, நமது சொந்தக்காரங்க மத்தியில் அரசு வேலை அப்படின்னா ஒரு மதிப்பு மரியாதை. ஒரு திருமணத்துக்கு போகிறோம்னா வாங்க வாங்க அப்படிங்கிறத விட வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படிங்கிறத விட சாப்பிட்லாங்க சாப்பிட்லாங்க அப்படிம்பாங்க. எனவே பணம் பந்தியிலே, குணம் குப்பையிலே. எனவே அந்த பணத்தை தருகிற 10ஆம் இடத்தை பற்றி நாம் விரிவாக ஆராய இருக்க போகிறோம். குறைந்த நேரம். 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். 10இல் உள்ள கிரகத்தின் திசையை அல்லது அதற்கு திசை நடக்கிற பொழுது 10ஆம் இடத்திற்குரிய பலன்கள் வாரி அருவியாக கொட்டிவிடுகிறது. ஒருவர் ஜாதகத்தில் லக்னத்திற்கு 10ஆம் இடம் பலமாக இருந்தால் அந்த தொழிலை செய்யலாம். ராசிக்கு 10ஆம் இடத்துல பலமாக இருந்தால் 10ஆம் இடத்தை தொழிலை செய்யலாம். லக்னாதிபதியும் 10ஆம் இட அதிபதியும் சம்பந்தப்பட்டால் அந்த தொழிலை செய்யலாம். திசை நடக்கிற பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி செய்யலாம். ஒருத்தருக்கு 42 43 வயதுல அரசு வேலை கிடைத்தது. ஒரு ஜாதகம் வந்தது. நீங்கள் வழக்காடு மன்றத்தில் எழுத்து பணியில் இருப்பீங்கன்னு சொன்னோம். அவங்களும் நீதிமன்றத்தில் இந்த குரூப் 4 அதெல்லாம் எழுதி அவங்க எழுத்தர் பணியில் இருக்கிறாங்க. அவங்க ஜாதகத்தை இப்பொழுது பார்ப்போம். ஜாதகர் பிறந்த தேதி 25/10/1974, 3:28 PM, Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. கும்பலக்கணம். லக்னத்தில் வளர்பிறை சந்திரன் குரு பகவான், ரிஷபத்தில் 4ஆம் இடத்துல கேது, 5ஆம் இடத்துல சனி, 9ஆம் இடத்துல துலாத்தில் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன், 10ஆம் இடத்தில் ராகு மாந்தி. அம்சலக்கணம் ரிஷபலக்கணம், லக்னத்தில் சனி, மிதுனத்தில் கேது, துலாத்தில் மாந்தி, விருச்சகத்தில் சந்திரன் செவ்வாய் சுக்கிரன். செவ்வாய் நவாம்சத்தில் விருச்சகத்தில் இருக்காங்க. சூரியன் புதன் ராகு தனுசில் இருக்காங்க. குரு வர்க்கோத்தமம் கும்பத்தில் இருக்காங்க. அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஜாதகர் பிறந்திருக்கிறார். செவ்வாய் தசை 1 வருடம் 7 மாதம். திதி சூனிய ராசிகள் சிம்மமும் விருச்சகமாக வருகிறது. சூரியன் நீசமாக போயிடுறாங்க. செவ்வாய் 10க்குரியவர் 9இல் அமர்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம். ராசி கட்டத்தில் 10ஆம் அதிபதி செவ்வாய் லக்னத்துக்கு 9இல் சுக்கிரனுடன் ராசி கட்டத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்து 9ஆம் வீட்டில் இருக்கிறார். செவ்வாய் தன்னுடைய சுய சாரத்திலேயே இருக்கிறார். நவாம்சத்தில் விருச்சகத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறார். அப்போ செவ்வாய் பலம் பெறுகிறார். அரசு வேலைக்கு சூரியன், செவ்வாய் பகவான், சனி பகவான், குரு பகவான் இவர்கள் வலிமை பெற வேண்டும். 3, 6, 9, 10, 11 வலிமை பெற வேண்டும் என்று என்னுடைய குருநாதர்கள் இருவரும் எனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அது நடைமுறையில் உண்மையாக இருக்கிறது. லக்னத்துக்கு 5ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் திசையை நடத்துகிறார். எப்பயுமே திசாபுத்தியை ஒட்டி கோச்சார தொட்டு பலனை சொல்லணும் என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. 5ஆம் இடம் என்பது புத்திஸ்தானம், தன்னுடைய சுயதொழில், தனித்துவம், தனக்கென்று ஒரு பாணி, இதெல்லாம் 5ஆம் இடத்தை வச்சு நாம் உருவாக்கிக்கலாம். 5ஆம் இடத்துக்குரிய புதன் பகவான் சுவாதியில் நிற்கிறார். அஸ்தங்கம் வக்ரமாயிருக்கார். சுவாதிக்குரியவர் ராகு, அவர் 10ல் மாந்தியுடன் சேர்ந்து நிற்கிறார். சூரியன் நீசமாகி சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். செவ்வாய் சித்திரத நட்சத்திரத்தில் இருக்கிறார். சனி பகவான் புனர்பூசம் 2ல் இருக்கிறார். சுக்கிரனும் சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. அப்போ இந்த 7ஆம் இடத்துக்குரிய சூரியன் நீசமானதனாலும் அவருக்கு இல்லறத்தில் சில கஷ்டங்கள், அது நமக்கு தேவையில்லை. தொழில் ஸ்தானத்தை மட்டும் நாம் விரிவாக பார்க்க இருக்க போகிறோம். திதி சூனிய ராசி அதிபதி 10ஆம் அதிபதி செவ்வாயாக வந்து அவர் 9இல் இருக்கிறார். தற்பொழுது சனி தசை ராகு புத்தி நடக்கிறது. ராகு செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கிறார். இவருடைய சகோதரனை தற்பொழுது இழந்துட்டாங்க. காரணம், ராகு இருப்பது செவ்வாயினுடைய வீட்டில், தசாநாதனுக்கு 6இல் என்று திசை நடத்துகிறார். அதனால ஒரு சிறிய நோய் வந்து இறந்துட்டாங்க. அப்போ ஒரு கிரகம் திதி சூனிய ராசி அதிபதியாக வந்து கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் காரகத்துவத்தை பாதிக்குமா, ஆதிபத்தியத்தை பார்க்குமா என்பதை விரிவாக தெரிந்து கொள்வதற்கு RMS astro அகாடமியை நாடலாம். இங்கே சகோதரத்துவத்தை பாதிச்சிருக்குது. அப்ப இவருக்கு தொழில் ஸ்தானத்துக்குரிய கிரகம் பலமாக இருக்கு. வளர்பறை சந்திரனுடன் சேர்ந்த குரு பகவான் 2, 11 சேர்ந்த குரு பகவான் 5ஆம் பார்வையாக சனி பகவானை பார்க்கிறார். 9ஆம் பார்வையாக 10ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் 9ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் செவ்வாயையும் சூரியன் புதனையும் பார்க்குறாங்க. அந்த 9ஆம் இடத்தை குரு பகவான் வர்க்கோத்தமும் பெற்றிருக்கிறார். எனவே சனி பகவானும் அரசு வேலையை தருவதற்கு அங்கே அச்சாணியாக இருக்கிறார். சனி பகவான் புனர்பூச நட்சத்திரம், குருசாரம், அவர் 10ஆம் அதிபதியை பார்த்து பலம் பெறுகிறார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த குரு பகவான் கும்பத்தில் நவாம்சத்தில் கும்பத்தில் இருந்து 10ஆம் அதிபதியான செவ்வாயையும் பார்க்கிறார் என்பதை நாம் மனம் கொள்ள வேண்டும். இதற்கு ஒரு பாடல் வேண்டும் அல்லவா? கௌசிக சிந்தாமணி 253வது பாடல். சொல்லிட ஜென்மநாதன் சோரியே பஞ்சமத்தில், லக்னாதிபதி 5ல் இருக்கணும். வல்லவன் தனக்கே சேயர் அரசனுக்கு அரசனாவான், பல் அவர் புகழத்தானே பாரினில் சிறக்க வாழ்வான், துல்லிய தவத்தின் மிக்க தூய மாமுனியே கூறாய். அப்ப சொல்லிட ஜென்மநாதன் சோரியே பஞ்சமத்தில், சோரியே என்றால் தனித்து. அப்போ லக்னாதிபதி 5ல் இருக்கிறாங்க, தனிச்சு இருக்கிறாங்க. சொல்லிட ஜென்மநாதன் சோரியே பஞ்சமத்தில் வல்லவன் தனக்கே சேயர் அரசனுக்கு அரசன், பல் அவர் புகழத்தானே பாரினில் சிறக்க வாழ்வான், துல்லிய தவத்தின் மிக்க தூய மாமுனியை கூறாய். அப்ப லக்னாதிபதி 5ஆம் இடத்தில் தனியாக இருந்து சாரநாதனும் வீடு கொடுத்து வரும் பலமாகிவிட்டால், சுபர்கள் பார்த்து விட்டால், நட்கோளின் சம்பந்தம் பெற்றால் அந்த 5ஆம் இடத்து அதிபதி என்ன பலன்களை தருவாரோ அது அழகாக நமக்கு கிடைக்கிறது. எனவே ஜோதிட பாரம்பரிய பாடல்கள் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும். எனவே இந்த ஜாதகருக்கு 42 43 வயதில் தான் அரசு வேலை கிடைக்கிறது. அப்ப கர்மக்காரகன், அதாவது ஜீவனக்காரகன் சனி பகவானுக்கு 6ஆம் இடத்துல ராகு நின்றதுனால அந்த புத்தியில சில விஷயங்கள் நம்ம சொன்னோம். திசாநாதனை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொன்னோம், ஒத்துக்கிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு ஏழரை சனி காலகட்டங்கள் இருக்குது, அது சில விஷயங்கள் சொன்னோம். திதி சூன்ய ராசி அதிபதியாக செவ்வாய் வருவதனாலும், திதி சூன்ய ராசி அதிப சிம்மத்துக்குரிய சூரிய பகவான் நீசம் அடைந்ததனாலும் இல்வாழ்க்கை சிறப்பு இல்லை, ஆனால் ஓடிட்டு இருக்கு. அப்போ கிரகங்கள் படி, அதாவது சுருதிகள் படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு இது மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் அமைகிறது. எனவே என்னுடைய குருநாதர்கள் இருவர்களுக்கும் நன்றியையும் சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். சனி பகவானும் அரசு வேலைக்கு வித்திடுவார். நன்றி.